கால் ஆணி பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? ஒரு கால்லையே பல கால் ஆணிகள் இருக்கா? எவ்வளவோ கை வைத்தியம் செஞ்சும் எந்த பலனும் இல்லையா? ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் கூட கால்களில் திரும்ப காலாணி வந்து தொந்தரவு பண்ணுதா? எல்லாவித முயற்சியும் செஞ்ச பின்னும் எந்த பலனுமே இல்லாத மாதிரி கால்கள் முள் குத்துனது போல வலி ஏற்படுத்துதா? இனி நீங்க எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். நம்ம சித்த மருத்துவத்தில் இதுக்கு நல்ல தீர்வு இருக்கு. எந்த ஒரு வலியும் அறுவை சிகிச்சையும் இல்லாமல் பலர் சித்த மருத்துவரால் தயாரிக்கப்பட்ட மருந்துகளால் காலாணியிலிருந்து குணம் பெற்றுட்டு வராங்க. நல்ல மருத்துவமும், நல்ல வாழ்க்கை முறையும், நல்ல உணவு பழக்க வழக்கங்களும், நல்ல உடல் பயிற்சியும் மட்டும் இருந்தால் உங்கள் கால்களை யாராலையும் தடுக்க முடியாது.